R V two R challenge ரெடியா?
ரெடி.
இன்னைக்கு என்ன சேலஞ்சுன்னு பாத்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறது.
ஆ ஆ
வச்சிடலாமா? இது எப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இங்க ஆய வச்சுன்னு இருக்குது.
ஆ
அந்த பொங்கலுக்கு முன்னாடி நம்மளுக்கு பொங்கல் வரணும்.
ஆ ஆ ஆ
நீங்க நாலு பேரு, ஆய ஒருத்தர். ஆ ரெடி, வாங்க சீக்கிரம், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
ம் பத்தாச்சு.
ஏ ஏ நான் கூட கொஞ்சம் ஊத்துறேன் இரு.
இல்ல அப்ப மித்தவங்க ஊத்தல.
மித்துக்கிட்டு கூட மித்துந்தம்மா.
மித்து நீ ஊத்துமா.
சரியா போச்சு.
ஆ போதும் போதும், பெருமை கிட்ட கூட, பெருமை கிட்ட.
ஒரு ரவுண்டே மூணு ரவுண்ட்.
ஏ பால் ஊத்து கிளாப் பண்ணுங்க. ஆயா கிட்ட சொல்லு, நாங்க தான் ஜெயிக்க போறோம். டான்ஸ் போடுங்க. ஏய் நாங்க தான் ஜெயிக்க போறோம். ஏய்
பொங்குது.
போ தண்ணி
ஏய் தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து, பால் பக்கதே, நாம ஜெயிச்சிருவோம் சீக்கிரம். பால் ஊத்துறோம்னு நாங்க தான் ஜெயிக்கிறோம்.
தண்ணி ஊத்தணும், நீ பால் ஊத்தணும்.
ஆயாவா நாமளான்னு பாத்துடலாம்.
ஏ பால் பொங்கு,
ஆயா வர ஆட்டிய போடலாம். சீக்கிரம் மித்து ஓடி, நம்ம ஜெயிக்க போறோம். ஏய்
இன்னும் எட்டாமா?
பால் பொங்கும் போது பால் அப்ப எனக்கு போய் பால் பொங்குது.
போய் போய் வாங்கின ஊர். உங்க அம்மா கிட்ட போய் வாங்கின ஊர் போய்.
நாங்க லேட்டா பொங்கல் வச்சாலும் நாங்க தான் ஜெயிக்க போறோம்.
லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா பொங்கல் வைக்கிறீங்க.
எங்க ஆயா எழுதிய ஓடி போய் பயந்துன்னு. நான் ஆய வரக திருடி எல்லாம் வச்சிருக்கேன். அப்ப கூட நம்ம அடுப்பு எரிஞ்சு தோத்துட்டீங்கன்னா நமக்கு அவமானம் ஆயிப்படும். எத்தனை பேர் இருக்கிறோம் நாம? கூட்டமா சேர்ந்து தோக்க கூடாது. ஜெயிப்போமா இல்லையா?
ஜெயிப்போம் ஜெயிப்போம்.
தட்சிணி ஜெயிப்போமா இல்லையா?
அஞ்சு பேர் இருக்கிறோம்.
நான் தான் ஜெயிச்சேன், நான் தான்.
பாரு, ஆயா ஜெயிச்சுட்டா.
ஐயோ பொங்கல்
பொங்கல் பொங்கல் பொங்கல் பொங்கல் பொங்கல் பொங்கல் பொங்கல் ஆயா ஜெயிச்சிருச்சு. ஆயாக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க, ஆயாக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க.
நம்மளது ஒண்ணும் வரலையே.
தட்சிணி நமக்கு சப்போர்ட் பண்ணல. தட்சிணி கரெக்டா ஏறி விட்டுருந்தா நம்ம ஜெயிச்சுட்டு போம்.
எரிவாங்க எரிவாங்க.
எரிவாங்கல்ல, எரி விடுவாங்க, எரி விடுவாங்க.
யா தட்சிணி நம்மள தோக்க வச்சுட்ட.
ஏய் பொங்கல் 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 பொங்கல்
ஏ மறுபடியும் அங்க வருது. பொங்கல் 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 இப்படி ஜாலியா சொல்றா.
பொங்கல் பொங்கல் பொங்கல்.
பொங்கல் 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 பொங்கல்.
இப்ப இது வரும்போது
அரிசி போட்டு போய் தர்ஷினி
நம்மள வரும்போது
மூணு டைம் பண்ணோம். ஒன்னு ரெண்டு சூரியனை பதக்கம் பண்ணோம். மூணு அவங்க அங்க இடத்துக்கு போட்டு போய் உக்காருங்க.
அங்க பாரு தர்ஷினி அழகா. ஆமாடி,
நான் விச்ச இடத்துக்கு வந்துட்டேன்.
ஐயோ
கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க.
ரெண்டு மூணு.
ம் வாங்க கும்பிட்டு போய் அவங்க பிளேஸ்ல உட்காருங்க.
கும்பிட்டு கும்பிட்டு டக்குன்னு வந்து இடத்துல உக்காருங்க. இதா பைய பைய விடு, பைய விடு கொஞ்சம் உக்காரத்துக்கு.
நான் எப்படி
ஆ இருறா, பைய பைய இழுத்து உக்காடுறா.
அதுக்கு தான் சீக்கிரமா பண்ணிடணும்.
எங்க நீங்க எரி விட்டாதான் சீக்கிரம் வருது பாரு. ஆயா
சரி, நம்ம ஏன் இதுல தோத்துட்டோம் சொல்லுங்க, உங்களுடைய கருத்து என்ன?
அவ இது மேல
இச்சு நம்ம ஏன் தோத்தோம்? கரெக்டா எரிய வைக்கல. நம்ம டீமா ஒழுங்கா ஒர்க் பண்ணல. நாம இடம் பிடிக்கிறதுக்கு உக்காரத்துக்கு இடம் பிடிக்கிறதுக்கே நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம்.
அஞ்சு பேர் இருந்து அஞ்சு பேர் இருந்தும் ஒரு அடுப்பு எரி விடல.
அஞ்சு பேர் இருந்தும் தோல்வி அடைஞ்சிட்டோம்.
ஆயா ஒரே ஆள் இருந்துன்னு
ஆயா சிங்கிள் மேன் ஆர்மி, சிங்கிளா வந்தாலும் சிங்கம் ஜெயிச்சிருச்சு.
ஏய், நம்மளது பொங்குது, நம்மளது பொங்குது, நம்மளது பொங்குது.
இந்த சிங்க குட்டிங்க தோத்துருச்சு.
வேற தலை தர்ஷினி உள்ள ட்ரெஸ் எல்லாம் வந்துடும். அங்கே அமிதையிரு வாழை எல்லாம் விடாத.
ரெண்டு அப்படி வச்சா அடுப்பு ஏறிமா?
நமக்கு அடுப்பு எரிய விட தெரியாது, கேஸ்ல தானே எரிய விட தெரியும். அதனாலதான் ஆயா ஜெயிச்சிட்டா. நம்ம கேஸ்ல பொங்கல் வைக்கிறது வந்திருந்தா நாம ஜெயிச்சிருப்போம். ஆ அப்படிதானே?
கொஞ்சம் கொஞ்சமா
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
அடுத்தது மாடு போய் குளிக்க வச்சு மாடுக்கு ரெடி பண்ணணும் இன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கு.
மாடுக்கு சோப்பு போட்டு விடுறது யாரு?
ஆயா பொட்டு வைக்கிறது, பொட்டு பொட்டு வைக்கிறது
பாருங்க, சோப்பே
என்ன குளிக்க வைக்க சொல்லிச்சு?
தட்சிணி, பொட் மஞ்சள் வைக்கிறது தட்சிணி, குங்குமம் வைக்கிறது நானு.
குளிக்க வைக்கிறது யாரு?
ஆயா ஆயா தான்.
மாட்டை கேளு. ஆயா சோப்பு போட்டு குளிக்க வைக்கிறேன்னு கேளு.
பாப்பா தாத்தா ஆனே வந்து.
சோப்பு போறதில்ல, சும்மாவே குளிப்பாரு.
சரி, தலைவாரி விடுறது யாரு மாட்டுக்கு?
அதே வாரி
கேளு ஆயாவ. பொம்பளை மாடு தானே அது.
எங்க முடி
சரி, இப்போ நம்ம ஒரு சேலஞ்ச் பண்றோம். என்ன பாத்தீங்கன்னா, ஆயா சோறாக்கி இறக்கிற இறக்குற வேலைக்கு நம்ம பொங்கலோ பொங்கல் கூப்பிட்டு நம்ம சோறாக்கி இறக்கிடணும். ஓகேவா?
ஓகே, ரெடி ரெடி.
ரெடியா? ரெடியா? நாங்க ரெடி.
நீங்க ரெடியா?
நீங்க ரெடியா?
நீங்க பாக்குறதுக்கு ரெடியா? கேளு கேமரா பார்த்து.
நீங்க பாக்கிறதுக்கு ரெடியா?
நீங்க பாக்கறது ரெடியா?
இப்ப நாங்க எங்க ஆயாவை ஜெயிக்க போறோம். ம், எத்தனை பேரு? One two three four five six. அவங்களும் நமக்கு தான் சப்போர்ட். ஆயாக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நாங்க எவ்வளவு பேரு? ஆயா சிங்கிள்.
சிங்கம் சிங்கிள
சிங்கிளா இருந்தாலும் நல்லா ஜெயிச்சு. நான் தான்
நாங்க இப்ப ஜெயிக்க போறோம். சோற நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஆக்கி இறக்க போறோம்.
நான் தான் ஆக்கி ஆயிரம்
மித்த சொல்லுமா? நாம் தானே, நாம தானே.
ஆயா சொல்லுது.
நான் தான் ஆக்கி ஆயிரம்.
இல்ல, நாங்க தான், நாங்க தான்.
கோர்வையா கத்துறாங்கடா.
டேய் சொல்லுங்க, நாம தானே.
வாயே திறக்க மாட்டேன்
பொங்கல் பொங்கல்
இருற பொங்கல் வரணும், அதுக்கு பொங்கல் அப்புறம் கோபண்ணா.
எதுக்குறா என் மேல இப்படி சாஞ்சின? அப்ப
அடுப்பே ஏரியில சீக்கிரம் நம்ம ஜெயிக்கணும். தட்சினி விறகு தூக்கி தூக்கி கொடு, அங்க இருந்தா உடச்சு உடச்சு வைக்கலாம்.
அவன் வைக்காதடி பத்திக்கும் ஃபுல்லா ட்ரெஸ் எல்லாம் வந்துடும்.
தட்சினி விறகு விறகடு விறகடு விறகடு.
வரப்போகுது பொங்கல்.
ஏ மறுபடியும்
பொங்கல் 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 பொங்கல்.
பொங்கல் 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 பொங்கல். ஆ கொஞ்ச நேரம் யாருக்கிட்ட வெளியில பேசக்கூடாது, யாரும் பொங்கல் மட்டும் தான் பாக்கணும். ஆ அம்மா இரு இரு இரு
ஏ
அம்மா, அப்புறம் வந்து இல்லைன்னா சப்போர்ட் பண்ண மாட்டோம். நாங்க ஆளாளுக்கு விளையாட போயிடுவோம். நாங்களே குளிப்பாட்டி எல்லாம் விளையாடுறதெல்லாம் எடுக்கிறோம், வந்து வீடியோ எடுத்து கொடுக்குறோம்.
ஆயாக்கு பதில் பொங்கல்,
ஆ சரி, இரு இரு விறகு விறகு.
ஆயாக்கு பதில் பொங்கல் பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன். இந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்கோங்க.
ஆ நாம மாடு அப்புறம் குளிப்பாட்டலாம். ஆஹா, ஆய சோப் போட்டோம், நம்ம தண்ணி ஊத்தலாம். தலைவாரி விடுறது ஆய வாரி விட்டோம். இரு
போங்க.
தட்சினி, இப்ப நம்மளுக்கு பொங்கல் வரப்போகுது.
ஆ
நாம பொங்கலோ பொங்கல் கூப்பிட்டா உலகம் எங்கும் கேட்கணும்.
ஆ
Ilangai, Malaysia, Singapore, Dubai, America, Kerala, இது India, Japan, முக்கியமா சந்திரயான் த்ரீ விட்டாங்களே, அங்க கேட்கணும்.
India, Germany.
அங்க என்ன ஆராய்ச்சி பண்றது போயிருப்பாங்கல்ல,
எங்க ஃப்ரெண்டு சயின்ஸ் கிராஜுவேட் அத்தை.
அவங்க கூட போயிருக்காங்களா? ஆ, அவங்களுக்கெல்லாம் கேட்கணும். ஓகேவா?
ஆராய்ச்சி எதுவுமே
சும்மா சொன்னியா? நிஜமாவே மேல எல்லாம் ராக்கெட்ல எல்லாம் போய்க்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் கேட்கணும்.
Japan, Japan, India.
சரி, நாம பேசின பொங்கல் வர்ற மறந்து போற பொங்கல் கிட்ட வந்துருச்சு.
ஏய் நேரம் உட்காரு.
ஆ, நல்லா சவுண்டா கத்தணும்.
நல்லா
சரி இருடா இருடா, நாம் பொங்கல் கூப்பிடுறது எல்லாருக்கும் கேட்குமா கேட்காதா? நான் சொன்ன நம்ம சொன்ன இடத்துக்கெல்லாம்
அப்ப பொங்கல் வந்துச்சு.
நம்ம வியூவர்ஸ் வாங்க பாத்துருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் கேட்கணும்.
பொங்கல் வந்துச்சு.
இரு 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 இரு.
One,
சொல்லு, ஆயா சொல்லு. பொங்கல் மாதிரி வந்துச்சா? பொங்கல் எங்களுக்கு பொங்கல் வந்துச்சு பாத்தியா?
பொங்கல்
ஆயா ஆயா கிட்ட கேளுங்க, நம்மளுக்கு மேல ஆயா பொங்கல் வந்துச்சா?
பொங்கல்.
ஏ ஆயா கேள்ற, ஆயா எங்க பொங்கல் வந்துச்சு? கொஞ்சமா வந்துச்சு. எங்களுக்கு பாத்தியா அப்படி எல்லா தேசத்திலும் அப்படி பொங்கி வந்துச்சு, உலகம் பூரா பொங்கிருச்சு.
இது என்ன தக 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 தகன்னு வருது.
இந்த வெள்ளம் தான் அப்படியே மேகமா மாறிடுச்சு.
இது ஆ இது நட்சத்திரம் மாதிரி வந்துச்சுடா.
அடிச்சுட்டு போட்ட உடனே கலக்கிடுமா.
நான்
பாத்தியா நட்சத்திரம் மாதிரி எல்லாம் எங்களுக்கு வந்துச்சு, உங்களுக்கு வந்துச்சா?
இரு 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 தரேன், ஒவ்வொருத்தரும் தரேன்.
ஆயாவை கேளு. இரு ஒவ்வொருத்தரா
தர்ஷினி போடு, கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க. அங்க அங்க வாங்க அப்ப சும்மா
பொங்கல் இறக்கணும்.
மூணு,
போடு கொஞ்சோண்டு எழு.
ஆறு, ஏழு. வணக்கம்.
எப்படி இப்ப பொங்கல் சூப்பரா இருந்துச்சு, அந்த மாதிரி நம்ம சேனல் சூப்பரா போகணும். சொல்லு, சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
அங்க சொல்லு தச்சினு, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
உலகத்துல எந்த மூலையில பாத்துருக்கீங்கன்றத கமெண்ட் மெயினா பண்ணுங்க. எந்த பக்கத்துல இருந்து நமக்கு சப்ஸ்கிரைபர் பாத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
நீங்க எந்த ஊர்னு கமெண்ட் பண்ணுங்க.
நாங்க ஃபர்ஸ்ட் அறுபேர் இவர்கிட்ட தான் நீங்க பார்க்க முடியும். இந்த வீடியோ இல்லைன்னா சரியில்லைன்றவங்க, புகை வருதுன்றவங்க. எடுத்து பக்கத்துல பார்த்தா இல்ல ஆயா வேற ஆட்டோ போடுங்க,
ஏய்,
ஆயா ஆயா வேற ஆட்டோ போடுங்க, ஆயா காணோம்.
குச்சி நம்ம விறகு நாம வச்சுக்கலாம். ஆ ஆய விறகு ஹவுஸ் பண்ணு. ஆ எனது ஹவுஸ்
தர்ஷினி எப்படி
வீவர்ஸ் மித்து சொல்ற மாதிரி நாங்க செஞ்சுட்டுங்களா? நாங்க தான் ஜெயிப்போம். என் மலரு ஆய விறகு அவிச்சு விட்டுரு, நம் நம்ம விறகு பத்த வச்சு விட்டுரு, நாம சோறாக்கி இறங்கிடலாம்.
நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் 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 சொல்றேன், நான் ஒன்று சொல்றேன் பாரு. இது நம்மளது இன்னும் வேகல. இதே தரல ஊத்தி அதே தீர்ல ஊத்திடலாம்.
நானமானா விறகு முட்டு போய் ஆய இல்லாத நேரத்தில் டக்குன்னு ஆட்டி போடு, விறகு ஆட்டை போடு டக்குன்னு.
இருடி, நெருப்புலாம் துணிவில் போடு.
வீவர்ஸ் நம்ம ஜெயிக்கணும்னா சில தந்திரங்கள் செஞ்சு ஆகணும். என் மித்து சொன்ன மாதிரி நாங்க ஜெயிக்க போறோம். Super idea.
பாய்ஸ் டீம் போங்க.
லேடிஸ் எல்லாம் ஒரு டீமும் பாய்ஸ் எல்லாம் ஒரு டீமா. மித்து நாம ஜெயிக்கிறோம், பாத்தரலாம். லேடிஸா ஜான்சன் மித் மிச்சு.
வச்சு வச்சுருக்குது.
சரி இப்ப பாத்தலாம் வாடா. நாம பார்த்தா லேடிஸ் எல்லாம் ஒரு டீம் சேர்ந்துட்டாங்கடா.
அவங்க மூணு டைமிங், அவங்க அவங்க மூணு, நாம மூணு.
மைக் உங்களுக்கு
ம் பாத்தரலாம்.
பேசு.
நாம தோத்துருவீங்க, அவங்க ஆயா பக்கம் சேர்ந்துக்கிறாங்க.
கை வை அப்ப பாட்டு நம்மளுக்கு தெரிஞ்சு எடு.
என்ன எரி விடாத, நாங்க ஜெயிச்சுக்குவோம். தட்சினி என் பக்கம் நான் சிங்கிள் மேன் ஆயிட்டேன். எல்லாம் ஓடிட்டாங்க. இந்த ஆம்பளை பசங்க ஒரு இடத்துல நிக்க மாட்டாங்க.
நான் வரேன் பாரு.
சரி நானும் கிளம்புறேன். எங்க போய்க்கிறாங்க நான் போய் பாக்குறேன்பா. நாங்க ஜெயிக்கிறது தட்சிணி கையில தாங்க இது. ஏய் என்னடா அது சவுண்டு?
சங்கிலி
அங்கு கல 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 கலன்னு
ஒரு இடி.
லகல கல கல எழுந்து ஓடுறாளே. ஏன் தட்சினி?
அவங்க அண்ணன் தான் போன
தட்சினி எரி விட்டியா இல்லையா? ஆயாக்கு நாங்க விறகு எடுத்த மாதிரி நீ எங்களுக்கு எடுத்து விட்டியா? டேய் நம்மளுது இன்னும் கொதிக்கலடா. இவங்களதெல்லாம் பொங்கலே ஆயிடுச்சு மாதிரி இருக்குதுடா. டேய் நாம தோத்துருவோங்கடா.
எங்களுக்கு ரெடி ஆக போகுது.
டேய் வெள்ளத்தை ஆடே போட்டான் மித்து.
யாரவன் வெளில போயிட்டு
ஏய் மித்து, நாங்க தோத்தாலே ஜாலியா இருக்கிறதுக்கு என்னென்ன பிளானோ அதை போட்டுட்டோம். ஏன் மித்து?
இப்ப வந்து நாங்க வெள்ளம் போட போறோம்.
மித்து வெல்லும் போட போறாங்களா? சரி கிளாப் பண்ணுங்க. ஏ வெல்லும் போடுறாங்க. ஏதாவது வெல்லம் எப்படி இருக்குது? தூள் தூளா பண்ணி வாரி போடுங்க, வாரி போடுங்க. இப்படி நல்லா போடுறாங்கப்பா. ஆ வாசனையாக்குது.
அம்மா நம்மளுது அடுப்பே எரியல.
திரும்ப கேப்ல வெளில சேர்த்து வாயில் போட போறான்.
மித்து எங்கடா நம்ம ஜெயிக்கிறது? அவ்வளவுதான்.
சரி விடுங்க, இதே உங்கள்தான் வச்சுக்குங்க.
ஆயா டீம் ஜெயிச்சிருச்சு.
பெண்கள் என்னைக்கும்
ம்
வாரா
சாதிப்பார்கள்.
நாங்க அதுக்காக தோத்து போனோமா?
அப்படியே இழுத்துருவேன்.
நீங்க சாதிங்க வேணாம்ல. ஆ ஏன் தட்சினி, பெண்கள் சாதிக்கலாம், அதுக்காக ஆண்கள் தோத்துனே இருக்கணுமா?
அப்ப எங்க பாப்பா ஊதி ஆஃப் பண்ணி வைக்குது. அப்ப எங்க பாப்பா ஊதி இருக்குது, ஆனதான் இருக்குது.
ஊதுனா நல்லா ஏறி அமைதி போறான். வந்துச்சு.
ஏய் பொங்கல் தானே வருது, அவங்க பொங்கலே இறக்க போறாங்கடா.
சரி வா பிரிப்பா வா.
வந்து எங்க வீடியோ உனக்காக தான் எடுத்துருக்கிறேன்.
எங்க பக்கம் வந்துரு,
பொங்கல் வந்துச்சு, பொங்கல் வந்துச்சு.
எங்க பக்கம் சேர்ந்துருங்க.
ம் ஏ பொங்கல் வருதாம்பா, ஏ பொங்கல் வருதாம்பா.
வாரி
எத்தனாவது பொங்கல்ரா இது? ஆ பொங்கலே இறக்க போறாங்கடா.
எங்களது மூணாவது. பொங்கல் பொங்கல்
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இங்க பொங்கல் பொங்கல் வந்திருக்குது, இங்க பொங்கல் வெந்துட்டு இருக்குது, இங்க பொங்கல் வந்துட்டு இருக்குது, இங்க பொங்கல் வெந்துட்டு இருக்குது.
பொங்கல்.
இது ரெடி ஆயிடுச்சு.
நீங்க பொறுமையா வேக வைங்க. அப்படி என்ன ஜெயிச்சுட்டா விச்சன்னாக்காக விட்டு கொடுங்கம்மா. ம்
இது எப்படி விட்டு கொடுக்க முடியும்?
எப்படி
அடுப்பு அணைச்சிட்டீங்கன்னா ஜெயிச்சிருவோம் நாங்க.
ஆ இப்ப வெள்ளத்தை போட்டுடலாம், வெள்ளமா போடலாம்.
ஏ வெள்ளத்தையே போடுற டைம் ஆகி போச்சா? டேய்
நீங்க மட்டும் சீக்கிரமா போடுகிறது.
விச்சு வேகமா வெல்லும் போட்டுட்டா ஜெயிச்சிட முடியாது. வேகமா வெல்லும் போடுற மட்டுக்கு வேக வைக்கணும்.
எங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு.
பாரு அவங்க ஜெயிச்சுட்டாங்களாம். சரி கிளாப் பண்ணி அவங்கள முடிச்சிருவோம் சேலஞ்சு. உக்காருங்க. ஏ உக்காருங்க தட்சினி, நாங்க கிளாப் பண்றோம் உங்களுக்கு சந்தோஷத்துக்கு. ஏ எல்லாரும் கிளாப் பண்ணுங்கடா. ஏ இந்த சேலஞ்சில் வெற்றி பெற்றது ஆயா டீம்.
தட்சினி.
இதுல எங்க பக்கம் டீம் இருந்தவங்க எல்லாம் பல பேர் அந்த டீமுக்கு கட்சி விட்டு கட்சி மாறிட்டாங்க. பட் இருந்தாலும் வெற்றி பெற்ற பக்கம் எல்லாம் போறது சகஜம். இருந்தாலும் இந்த வெற்றியை நாங்க சந்தோஷமா கொண்டாடுறோம். எல்லாமே ஆயா டீமா மாறிட்டோம். இந்த பக்கம் டீம்ல யாரா பக்கிறது?
எல்லாம் நம்ம டீம் தான்.
எல்லாமே ஆயா டீம். கடைசி வரைக்குமே விச்சு சிங்கிள் டீமா இருந்து அதை முடிக்கிறானா. பட் இப்ப ஜெயிச்சவங்களுக்கு பலமா ஒரு கிளாப். பொங்கல் எதுன்னு எடுக்க போய் சாப்பிடலாம்.
ஏய் நான் வாடி பொங்கல் வருது, பொங்கல் வருது, பொங்கல் வருது, எனக்கு பொங்கல் வருது.
ஏ பொங்கல் எதுன்னு போய் சாப்பிடுறதா படைக்கிறதா? ஏ மறுபடியும் பொங்கல் வருதா? ஏ இந்த பையன் என்னப்பா பொங்கல் வருதுன்னுக்குறான்.
ஏய்
மறுபடியும் மறுபடியும் பொங்கல் தான் வந்துக்குதுடா. இங்க பொங்கலே வந்துருச்சுடா.
நான் வெள்ளத்தை போறேன்.
இங்க பாடுறா, அடே கல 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 கலன்னு எப்படிக்குதா? டேய் இங்க பொங்கு தாண்டா வந்துருக்குது, இங்க பாடுறா. அப்ப இறக்குறீங்களா? விச்சண்ணன் இப்பதான் வெள்ளம் போட்டிருக்கான். சரி எடுத்துன்னு போய் என்ன பூஜைக்கு ரெடி பண்றீங்களா? சரி ஓகே. ம் ஏ மாடு பிடிச்சி வந்துருக்கிறீங்க படைக்கிறதுக்கா?
ஆமா, சாமி கும்பிடுறது.
மாட்டுக்கு பொங்கல் பாரு ரெடி ஆயிடுச்சு, சீக்கிரம் பிடிச்சிட்டு வாங்க.
இன்னைக்கு பர்த்டே, மாட்டுக்கு பர்த்டே.
வாங்க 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 சீக்கிரம் வாங்க.
ரிச்சோ
ஜல்லிக்கட்டு மாதிரி விட்டு வாங்க. நடுங்க நடுங்க, மாடை பிடிச்சி நடுங்க. போடுங்க, டைம் ஆச்சா. மாட்டுக்கு பசிக்குதான் முத்து, மாட்டுக்கு பசிக்குதான்.
ஓடி ஓடி ஓடி, டக்கு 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 டக்கு.
சீக்கிரம் சீக்கிரம் வாரி போடுங்க, வாரி போடுங்க.
எங்க போயிட்டாரு?
ம் எடுத்து மாட்டு எடுத்து மாட்டு எடுத்து மாட்டு. பூஜைகள் வேகமா நடக்கட்டும். ம்
மாடு கல்யாணம், கல்யாணமா
கல்யாணம், மலர் கல்யாணம் பண்றேன்.
கற்பூரம் கொளுத்தியாச்சு. வாங்க சாமி கும்பிடுங்க வாங்க.
pongalo pongal, pongalo pongal.
மாட்டுக்கு பூஜைகள் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. பொங்கல் வச்சு படைச்சு கொண்டு இருக்கிறோம். எல்லாம் கும்பிட்டு இருக்கிறாங்க. இந்த காட்சிகளை கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். மித்து பூஜைகள் நடந்து கொண்டிருக்குது. பஸ் உள்ள மகிழ்ச்சியை மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே படையல்கள் காத்து கொண்டிருக்கிறது. இவர்கள் சாமி கும்பிட்டு வரங்களை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கும்பிடு மித்து, கும்பிடு மித்து. பெரியப்பா நல்லா இருக்கணும் மித்து, அப்படித்தானே கும்பிடுற? சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். டேய் விச்சு ஓடியா, நீ கும்பிட்டுரு. தட்சிணி தான் கும்பிடுவா.
ஆ கும்பிடு கும்பிடு கும்பிடு.
தட்சிணி என்ன கும்பிட்ட?
கும்பிட்டியா? கும்பிடு
தட்சிணி ஏன் என்னன்னு கும்பிட்ட? பெரியப்பா நல்லா இருக்கணும்.
மித்து சொல்லு. pongalo பொங்கல், pongalo பொங்கல், pongalo Pongal, pongalo Pongal, pongalo Pongal, polio polio.
சரி கும்பிடு பார்க்கலாம். பெரியப்பா நல்லா இருக்கணும். polio போலின்றது அது <laughs> என்ன சொல்றதோ தெரியல. ஆ தட்சினி, பெரியப்பா சாமி கும்பிட்டியா? பெரியப்பா கேமரா எடுத்துக்கிறல்ல, எனக்கு பதில் நீயே கும்பிட்டுரு.
அவரு அவர் பர்த்டேக்கு எதிர்பார்த்துங்கிறாரு. அவருக்கு வெள்ளும் சோறு ஊட்டணும்.
தட்சினி கும்பிடுது சொல்லு, பெரியப்பா நல்லா ஆகணும், பெரியப்பா சேனல் டெவலப் ஆகணும் சொல்லியேன். பாரு பாரு மறையிறாவா
சொல்லுமா, சொல்லிடுவா.
சொல்லு தட்சினி, சாமி கும்பிட்டு கேளு, பெரியப்பா நல்லா ஆகணும், பெரியப்பா சேனல் டெவலப் ஆகணும், அப்பதான் பெரியப்பா எனக்கு நிறைய கிஃப்ட் வாங்கி தரும்.
சொல்லு.
எங்க கும்பிடவே மாட்டேன்றியே வியூவர்ஸ், அவ கும்பிடனாலும் நீங்களும் எனக்கு பதில் கும்பிட்டுக்குங்க. ஏய் இந்த மித்த நீ கும்பிடுமா, பெரியப்பாக்கு பதில் கும்பிடு சொல்லு, பெரியப்பா நல்லா ஆகணும் சொல்லு. நீ கும்பிட மாட்டியா? ஏவா மா நீ நீ கும்பிடியா, எனக்கு பதில் யாரும் கும்பிட மாட்டேன்றாங்க, கும்பிடியா?
அது நடக்குதே இல்லையா? அப்புறம் நான் சொல்றேன், வாயத்தை சொல்றதுக்கு
பெரிய புள்ள நல்லா இருக்கணும், நோடி இல்லாம நல்லா இருக்கணும்,
ஆ அவன் சேனல்ல உலகம் பூரா பரவணும், கொரோனாவோட டெவலப் ஆகணும்.
நல்லா டெவலப் ஆகணும்,
கொரோனா மாதிரி கெடுதல் பண்ணக்கூடாது, நல்லதே. ஆனா கொரோனா மாதிரி பரவணும், ஆனா நல்லது நடக்கணும். கும்பிடியா?
எல்லாம் நல்லதே நடக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாம பேரன் பேத்தி
எல்லாம் நல்லதே நடக்கிறப்பா வியூவர்ஸ். ஆ எல்லாரும் எல்லாருமே நல்லா இருக்கணுமா? சரி, ஏ வியூவர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கணும் கும்பிடியா?
எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கணும்,
மக்கள்
மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்.
மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்,
இது பாக்குறவங்க எல்லாம் பதினாறு மீட்டர் பெருவாழ்வு வாழணும்.
அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
வியூவர்ஸ் உங்களுக்காக
அந்த விச்சு பையன் வரவே இல்லை பாரு.
பார்க்கறவங்க எல்லாம் எல்லாம் நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும்.
பாரு, வியூவர்ஸ் உங்களுக்காக எங்க அம்மா வேண்டிக்கிறாங்க. எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருங்க.
ஆ
மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். பறையில நாங்க ஒரு கை பாத்துடுறோம். சரி, எல்லாரும் பாய் சொல்லிடுறீங்களா? சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. விச்சு ஓடியா இரு, விச்சு ஓடியா. சரி முடிஞ்சிட்டோம், வா பாய் சொல்ற ஓடியா. எல்லாம் பாய் சொல்லுங்க. மலர் பாய் சொல்லு.
பாய் பர்த்டேக்கு வாங்க, அது ஊட்டுருங்க.
பாய். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். என்ன பண்றீங்க?
பர்த்டே மாடுக்கு மா
பர்த்டே மாடா? சரி, ஆ சாப்பாடு ஓட்டுறாங்களாம்பா, எல்லாம் போய் ஊட்டுங்கப்பா.
சாப்பாடு ஊட்டுருங்க.
வீடியோ முடிக்கலான்னு பார்த்தா கூட இன்னும் நிறைய கடமைகள் வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் கொடுக்க மாட்டீங்களா?
ஆஹா, அவங்க பர்த்டே
மித்து இங்க பாரு, நமக்கெல்லாம் தரமாட்டேன்றாங்க. கேள்றா, நமக்கும் தர சொல்றா.
நடக்குதா?
நாம இதுக்காக தானே கஷ்டப்பட்டோம்.
தரங்க இருங்க.
பாருப்பா, மாடு நல்லா லக்கி.
கிளீனா சாப்பிட்டுச்சு.
ம் நாம இவ்வளவு கஷ்டப்பட்டு பொங்கல் வச்சு மாட்டுக்கு தான் கொடுத்தோம்.
கண்ணு கூட போய்மா.
ஆ இரு இரு இரு.
ம் ம் ம்
ஆ திருப்பதி இப்படி தானே?
ஆ பாருப்பா.
பாய்.
ஆ பாய், சந்தோஷம், பாய் சொல்லு. பாய்.
பொங்கல் சிறப்பா முடிஞ்சுச்சு.
எல்லாருக்கும்.